Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
Pawan கல்யாண்லாம் ஒரு ஆளே கிடையாது சார். அவரை பற்றி பேசவே கூடாது. பேசி பேசி தான் நம்ம வந்து ஆளாக்கணும். அதாவது சங்கியாக இருக்கிறதுல நமக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்போ திடீர்னு முருக பக்தரா எப்படி ஆனாரு பவன் கல்யாணம்? தமிழ்நாட்டில் என்ன வேலைன்னு கேட்குறேன் நான். ஆந்திராவில் போய் நம்ம பேச முடியுமா சார்? இப்படி நீங்கள் வந்து ஒரு கோயில் ஒன்று, முருகனுக்கு ஒரு கோயில் கட்ட சொல்லுங்க பாப்போம். அங்கே போனால் பெருமாள் இல்லை ஜெய் ஸ்ரீராம், இங்கே வந்தால் முருகர். அங்கே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது சாபக்கேடுன்னு கேட்டால் அதிமுகவில் இருக்கிற ரெண்டு நபர்கள் போய் அங்கே கலந்துக்கிட்டாங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய சாபக்கேடு. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்துறதெல்லாம் உட்காந்து மிக்சர் சாப்பிட்டு வர ஆளுகளை நம்ம என்ன சொல்ல முடியும்? பிஜேபியால் வந்து அதிமுக லாபமா? ஒரு லாபம் கிடையாது, நஷ்டம் தான். மைனாரிட்டி ஓட்டு அப்படியே லம்சமாக டிஎம்கேக்கு போயிடும் மொத்தமாக. ஸோ கூட்டணியே தவறான கூட்டணி. முருகர் கையில் எடுத்துட்டா தமிழர் கடவுள், அதனால முருகர் கையில் எடுத்து நான் சொல்றேன். இப்போ நான் கேட்குறேன், ஊர் ஊருக்கு ஒரு கோயில் வச்சுட்டு சாமி வச்சு சுற்றி வர்றாங்க அவங்க. இப்போ நான் கேட்குறேன், இதே பவன் கல்யாணம் போயிட்டு போய் முருகருடைய பெருமையை போயிட்டு அவன் ஊரில் போய் பேச, அவங்க ஊரில் பேச சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னார், பதிவு பண்ணுறேங்க. இதுக்கு முன்னாடி கலந்துக்கிட்ட ஒரு மீட்டிங்கில் அவர் பேசுகிறாரு. யாரு அவர் பேசுகிறாரு? பவன் கல்யாண் பேசுகிறாரு. இங்கே வந்து ஐம்பது லட்சம் பேர் வந்து தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அந்த ஐம்பது லட்சம் வாக்காளர்களுடைய வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அறுவடை அதை வந்து எடுத்துடுறாங்க அந்த ஓட்டை. இது ஏதோ ஒரு புள்ளி விவரம் எடுத்திருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த பவன் கல்யாணம் வச்சு சுற்றிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் பவன் கல்யாணம் வந்து இங்கே பேசினா தெலுங்கர்லாம் ஓட்டு போயிடுவாங்க. அது கொஞ்சமாச்சும் அறிவு வேணுமா? இல்லை ஒரு விஷயத்துல சந்தோஷம் நமக்கு.
எல்லாம்
நீங்க எப்படி வழிக்கு வந்தீங்க பார்த்தீங்களா? இங்க ஜெய் ஸ்ரீராம் பருப்பு வேவல, கரெக்டா சார்? நீங்க எங்க கிட்டே வந்துட்டீங்க பார்த்தீங்களா? இது முருகரை தூக்க வச்சிட்டோம்ல கையில. நீங்க இங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லாம முருகர் கையில நீங்களே எடுத்தீங்கல்ல. இப்போ புரிஞ்சுங்களா சார்? இந்த இடத்துல நல்லா கவனிங்க, கூட்டணி வந்து ஜெல்லாகல. இப்போ இந்த மாதிரிலாம் உரசல் நடந்துட்டு இருந்துச்சுன்னா நீங்க ஒன்னா பதவிக்காகவும் ரெய்டு கீடு இடி ரெய்டு வரப்போது சொல்லிட்டு நீங்க கூட்டணி போடலாம். கீழே அந்த கிராஸ் ரூட் லெவல் இருக்குல்ல தொண்டர்கள், அவங்க ஜெல்லாக மாட்டான்.
இந்த கூட்டணி உடைகிறதா உங்க கருத்து?
கூட்டணி எனக்கு தெரிஞ்சு கேட்டா இது வந்து.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கு சார்.
மதுரையில் நடந்த முருகர் பக்தர்கள் மாநாடு, பாஜக நடத்தின மாநாடு, அதுல பவன் கல்யாண் பேசுனது பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு, சர்ச்சைக்குள்ளா இருக்குன்னு சொல்லலாம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பவன் கல்யாண்லாம் ஒரு ஆளே கிடையாது சார். அவரை பற்றி பேசவே கூடாது. பேசி பேசி தான் நம்ம வந்து ஆளாக்கணும். என்னை கேட்டால் வந்து கேட்டால் வந்து அவர் பெரிய பொருட்படுத்தவே கூடாதுன்ற. சமீப காலமாக அவருடைய பேச்சு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்க எதனால் விடுறாங்கன்னு தெரில. முதல் பேச்சே அவர் கேட்டால் குறிப்பிட்டு திரு உதயநிதி அவர்களை வந்து நாய்க்கர்னு சொல்லி பேசுனது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ச நீங்கள் சங்கியாக இருக்கிறது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக சங்கியாக இருந்துக்கிட்டோம். அது பேரே தான். பவன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பொருள், படைப்பாளர்னு ஒரு பொருள் இருக்குது. இன்னொரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீ அரண்மனைன்னு இருக்குது. இன்னொரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா பவன்ற பேர் ஸ்ரீகிருஷ்ணர்னு இருக்குது. அதாவது சங்கியாக இருக்கிறதுல நமக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்போ திடீர்னு முருக பக்தராக எப்படி ஆனார்? ஏற்கனவே நீங்கள் வந்து லட்டு விஷயத்தில் வந்து ஒரு தவறுதலாக ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அவர் எப்படி பொங்குனார்ன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். பவன் கல்யாணம் தமிழ்நாட்டில் என்ன வேலைன்னு கேட்குறேன் நான். ஆந்திராவில் போய் நம்ம பேச முடியுமா சார்? இப்படி நான் கேட்குறேன். இங்கே இருக்கிற அண்ணாமலை ஆந்திராவில் போய் பேச முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் என்ன செய்யணும்? உண்மையிலேயே முருக பக்தர்னா இந்த பவன் கல்யாண் அங்கே முருகர் இங்கே ஒன்று திருத்தணி கூட விட்டுருங்க, அது வந்து நம்ம அந்த பார்டர் பிரச்சனைக்கே போவேணாம். நீங்கள் வந்து ஒரு கோயில் ஒன்று, முருகனுக்கு ஒரு கோயில் கட்ட சொல்லுங்க பார்ப்போம். அங்கே போனால் பெருமாள் இல்லை ஜெய் ஸ்ரீராம், இங்கே வந்தால் முருகர். முருகர் ப மாநாட்டுக்கும் பவன் கல்யாணுக்கும் சம்பந்தமே இல்லை சார். இதை தாண்டி நீங்கள் இன்னும் சொல்ல கேட்டால் அவருக்கு தெரியல யாருக்கு பவன் கல்யாணுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எல்கேஜி ஸ்டூடெண்ட் இல்லை யூகேஜி ஸ்டூடெண்ட்டாகவே இருக்கிறாங்க இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர் நம்ம ஒருமையில் பேசிடக்கூடாது, நம்ம துணை முதலமைச்சர் அவர். அதை ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு துணை முதலமைச்சர் அது சந்திரபாபு நாயுடு சொல்லணும் பாவம். இதில் என்னென்னா முருகர் வந்து இது பகுத்தறிவு மண் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். நம்ம பெரியார் மண்ணு சொன்னால் இவங்களுக்கு வந்துடும் கோவம். நம்ம பகுத்தறிவு மண்ணு சொல்லுவோம். என்னை கேட்டால் முருகர் யார்? அவர் பகுத்தறிவு கடவுள். அவர் எதனால் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இதை இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதனால நான் சொல்கிறேன். பகுத்தறிவு கடவுள்னு கேட்டிங்கன்னா ஒரு பழம் பிரச்சனை வருது. அந்த பழம் பிரச்சனை வரும்போது வரும்போது பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்னன்னு நாரதர் சொல்கிறார். அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன். ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறார், உடனே சுற்றி வந்து சொன்னால் பழத்தை வாங்கிட்டார். ஆனால் முருகர் வந்து உலகம்னா என்னன்றது அவர் அம்மையப்பன் சொன்னால் ஒத்துக்கலை. நேராக வந்து உலகத்தையே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றாரு. இங்கே யார் பகுத்தறிவு கடவுள்? விநாயகர் பகுத்தறிவு கடவுளா, முருகர் பகுத்தறிவு கடவுளா? பகுத்தறிவு என்பது இதுதான். அதாவது உலகத்தையே சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்குறாரு. ஸோ இதுதான் இங்கே முதல் பகுத்தறிவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மண்ணோட மகிமை என்னன்றது, மகத்துவம் என்னன்றது அவருக்கு தெரியல. முருகரே வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கடவுள்னு நான் சொல்கிறேன். இந்த ஒரு விஷயத்தில் சொல்ல முடியும். அதனால் தாண்டி அவர் கல்யாண மனமானதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவரை வந்து நம்ம வந்து சமூக நீதி காவலர் கூட சொல்ல முடியும் முருகரை. இவங்களுக்கு தொடர்பே இல்லைன்னு சொல்கிறேன். பிஜேபிக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம்? அங்கே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது சாபக்கேடுன்னு கேட்டால் அதிமுகவில் இருக்கிற ரெண்டு நபர்கள் போய் அங்கே கலந்துக்கிட்டாங்க பாருங்கள், அதுதான் மிகப்பெரிய சாபக்கேடு. போய் அங்கே போய் உட்காந்து போ உட்கா போனதே தப்பு. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்துறதெல்லாம் உட்காந்து மிக்சர் சாப்பிட்டு வர ஆளுகளை நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்போ புரியுதுங்களா? அதிமுகவும் கிட்டத்தட்ட வந்து சங்கிகளாக மாறிட்டு வராங்க. சொல்லுவாங்களா இந்த சந்திரமுகி சொல்லுவாங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சந்திரமுகி உன் உன் மனைவியை பார், கொஞ்சம் கொஞ்சமாக கங்கா வந்து சந்திரமுகியாக மாறுதுன்னு. அது மாதிரி இப்போ இந்த அதிமுக சங்கிகளாக மாறிட்டு வராங்கன்ற நான். இது கடந்த காலத்தில் நிறைய நம்ம சொல்ல முடியும்.
ரிப்பன் பில்டிங்கில் இருக்கிற அந்த தமிழ் வாழ்க தமிழ் வளர்கின்ற போர்டை எடுத்தவங்க தானே இவங்க அதிமுக ஆட்சியில். அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் வச்சிருக்காங்க. நம்ம திமுக ஆதரவாக பேசணுன்றதுக்காக நம்ம இதை சொல்லலை, ஒரு ஒரு எடுத்துக்காட்டு தான் நான் சொல்கிறேன். அதனால் இவங்க போய் அங்கே போய் உட்காந்ததில் வந்து பெரிய ஆச்சரியமோ அதிர்ச்சியோ கிடையாது.
ஓகே, பவன் கல்யாண் வந்து அங்கே நேரடியாக முருகரை எப்படி கேட்குறீங்களே, இந்து மத கடவுளை எப்படி கேட்குறீங்களே, அரேபியாவிலிருந்து வந்தவங்க அந்த மதத்தை பற்றி நீங்கள் ஏன் கேட்க மாட்டேன்றீங்கன்னு கேட்டிருக்காரு.
அதுதான் சார் இப்போ புரியுதுங்களா இவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே கலகத்தை ஏற்படுத்தணும். மத ரீதியாக உங்க இவங்களால பண்ண முடியாது சார். அப்போ உடனே ஆயுதமாக நீங்கள் வந்து கடவுளை எடுத்துக்கிறாங்க. கடவுளை எடுத்துக்கிட்டு தான் இங்கே வந்து இவங்களோட பிளானே என்னென்னா, பிஜேபியோட பிளான் என்னென்னா, இங்கே மிகப்பெரிய வந்து ஒரு ஒரு கலகத்தை ஏற்படுத்தி, அது புரட்சின்னு சொல்லக்கூடாது, ரெண்டு பொருள் இருக்குது. கலகம் என்பது புரட்சின்னு கூட சொல்ல முடியும். ஆனால் இந்த இடத்துல நம்ம இந்த கலகம் தான் எடுத்துக்கணும். ஒரு கலகம் பண்ணி இது எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அமைதியை கெடுக்கணுன்றதுக்காக தான் இப்போது ஆந்திராவில் வந்து இறக்குமதி செய்யப்படுற இந்த பவன் கல்யாண்லாம். இது வந்து என்னென்னா, இது கலைஞராக இருந்தாலோ அல்லது ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு இவரை வந்து இவ்வளோ தூரம் பேசவே விட மாட்டாங்க. ஆனால் இவங்க இப்போ இந்த அரசு திமுக அரசு என்ன நினைக்கிறதுன்னா, இவங்களெல்லாம் பேசி பெரிய ஆளாக்க வேண்டாம், இதுக்கு யார் கவுண்டர் கொடுக்கணும், சேகர் பாபு வச்சு கவுண்டர் கொடுங்க, அவ்வளோதான் அவங்க லிமிட்டேஷன். இதுக்கு வந்து நம்ம முதலமைச்சரோ அல்லது மற்றவங்க யாரும் கவுண்டர் கொடுக்கக்கூடாது. இதுவே இது ஒரு வகையான அடி. இது திமுக என்ன பண்ணுதுன்னா,
ஆனால் இவங்க அலோவ் பண்ணிடக்கூடாதுல்ல.
அது என்ன கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு இவங்க சட்டப்பூர்வமாக அனுமதி பெறுறாங்கன்றதுலாம் வேறு விஷயம் சார். அங்கே போய் அமரக்கூடிய நபர்கள் யாருன்றது தான் நம்ம ரொம்ப வருத்தமான விஷயம். அதிமுகவில் போய் வந்து இருக்கிற ரெண்டு முக்கிய நபர்கள் போய் வந்து தலைவர்கள் போயிட்டு அங்கே உட்கார்றாங்கன்னா, அப்போ வந்து இது இது வரைக்கும் இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்த அந்த பெரியார் என்ன ஆனார், அண்ணா என்ன ஆனார், குறிப்பாக அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க. என்னை கேட்டால் அண்ணாமலை உட்காந்துருக்கிற மேடையிலே இவங்க உட்காரக்கூடாது. அண்ணாமலை இவங்க த தலைவியை வந்து என்ன வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, அந்த வரிசையில் தானே உட்காந்துருக்கிறாரு. கூட்டணிக்கு வந்து ஒத்துக்கிட்டதே தப்புன்றது ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் அதுவே துரோகம் தான். ஜெயலலிதாவுக்கு செய்கிற துரோகம் தான் இவங்க வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது. இங்கே எப்படியாவது பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலகத்தை ஏற்படுத்தி மெல்ல மெல்ல அதிமுக கரைக்கணுன்றது தான் அவங்க நோக்கம். இந்த நோக்கம் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் இப்போது திமுக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சப்போர்ட் வேணுன்றதுக்காக, அவங்க எதிர்க்கிறதுக்கு சப்போர்ட் வேணுன்றதுக்காக பிஜேபியோட அலைன்ஸ் வைக்கிறாங்க. பிஜேபியோட அலைன்ஸ் வைக்கிறதுனால அண்ணன் ஜெயக்குமார் கிளியராக சொல்லிட்டார்ல, அவர் ஏன் தோத்ததுக்கு கூட ஒரு காரணம் கூட சொல்லிட்டாரு. பிஜேபியால் வந்து அதிமுக லாபமாக ஒரு லாபம் கிடையாது, நஷ்டம்தான். மைனாரிட்டி ஓட்டு அப்படியே லம்சமாக டிஎம்கேக்கு போயிடும் மொத்தமாக. ஸோ கூட்டணியே தவறான கூட்டணி. அதுக்கப்புறம் நடவடிக்கைகள் எல்லாமே தவறாக தான் போயிட்டுருக்கு. பவன் கல்யாண் தமிழ்நாட்டை பற்றி பேச என்ன சார் உரிமை இருக்குது? நாம் ஆந்திராவில் போய் பேச முடியுமா? சரி, அப்படி பேசுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தோரணை எப்படி இருக்குது, அந்த வார்னிங் பண்ணுற தோரணை, எச்சரிக்கை பண்ணுற தோரணை பார்த்துட்டு தான் நம்ம இருக்கோம். அதனால் வந்து இங்கே வந்து இப்போதைக்கு இவங்க திமுக தரப்பில் இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், முழுசாக பார்த்து கேட்டால் அதுக்கு கவுண்டர் கொடுத்தது வந்து சேகர் பாபு தான் கொடுத்துருக்குறாரு. மற்றபடி எந்த தலைவரும் பேசக்கூடாதுன்ற மாதிரி விட்டுருக்குறாங்க. அதனால் இவங்க மதத்தை வச்சு பண்ண முடியாது. அதனால் இவங்க என்ன செய்யணும் கேட்டால் வந்து எந்த கடவுளை எடுத்துக்கணும், முருகர் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு இதுக்காக நான் சொல்கிறேன், நீங்களே சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் பெருமாள் கோயில் அதிகமாக முருகர் கோயில் அதிகமாக? நீங்கள் எடுத்துங்க, உதாரணத்துக்கு வேணால் எடுத்து பாருங்கள். தமிழ்நாட்டில் எந்த சாமிக்கு அதிகமான கோயில்கள் இருக்குன்னா பெருமாளுக்கு தான் இருக்கும். அது ஆதி காலத்துலேருந்தே இருக்குது, அந்த கோயில்லாம் இருக்குது. இப்போ கட்டக்கூடிய கோயில்கள் வேணால் சொல்லலாம், பெரும்பாலான கோயில்கள் வந்து பெருமாள் கோயில் தான் அதிகம். அடுத்து சிவன் கோயில், விநாயகருக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தான் இருக்கும். இவங்க கையில் இருக்குன்னா முருகர் கையில் எடுத்துட்டா தமிழர் கடவுள், அதனால் முருகர் கையில் எடுத்து நான் சொல்லிட்டேன். இப்போ நான் கேட்குறேன், ஊர் ஊருக்கு ஒரு கோயில் வச்சுட்டு சாமி வச்சு சுற்றி வர்றாங்க அவனுங்க. இப்போ நான் கேட்குறேன், இதே பவன் கல்யாணம் போயிட்டு போய் முருகருடைய பெருமையை போயிட்டு அவன் ஊரில் போய் பேசுவான், அவங்க ஊரில் பேச சொல்லுங்க பார்க்கலாம். சாமியை வச்சுக்கிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணணுன்றது. இங்கே நான் சொல்கிறேன், இங்கே சாமியை முருகர், நீங்கள் எந்த சாமியை வச்சு நீங்கள் வந்து முருகரை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முருகரே பகுத்தறிவு கடவுள்னு நான் சொல்கிறேன். நான் சமூக நீதிக்கான கடவுள் அவர். நீங்கள் வரலாறு எடுத்து பாருங்கள், அவருடைய கல்யாணத்தெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், பொண்ணு எங்கே எடுத்திருக்காருன்னு பாருங்கள். ஸோ அதனால் இது வந்து என்னன்னா மக்களை ஏமாத்துறது தான், மடைமாற்றம் செய்கிறதுக்கு கலகத்தை ஏற்படுத்தி இங்கே எப்படி பிளாஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறது. ம மதுரையை சூஸ் பண்ணது அதுதான் நோக்கமே. திருப்பரங்குன்றம் அந்த இஷ்யூவுக்காக மதுரையை சூஸ் பண்ணிருக்கீங்க. அந்த மதுரை மக்களே பதிலடி கொடுப்பாங்க. இப்போ நான் கேட்குறேன் சார், ரைட், நீங்கள் தான் வந்து பெரிய வந்து முருகர் பக்தர் எல்லாம் கேட்டேன், வந்து பழனிசாமியாக வரவே இல்லை. அவர் மேலே அவரும் பழனி தானே, என்ன அது சார் அவரை கூப்பிட வேண்டியது தானே?
அவர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார்.
அப்போ அதிலே தெரியுதுல்ல சார். இப்போ அவர் கேட்டால் என்ன சொல்ல கேட்டால் இவங்க விருப்பம் இல்லாமல் இவங்களே போயிட்டாங்கன்னு கூட சொல்லலாம், சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்ல இவங்க
கேட்டால் மாவட்டம் மதுரை வந்து கேட்டால் செல்லூர் ராஜு அவர் மாவட்டத்தை சார்ந்தவர், அவர் போயிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம், சொல்லலாம்னு நான் சொல்கிறேன். நான்
அதை ஒட்டி இப்ப அறிக்கை விட்டுருக்காங்க, அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தினதுக்கு நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம்.
கண்டனம் தெரிவிச்சிங்க, அது கலந்துக்கவே கூடாதுல்ல சார், தூக்கி போட்டு வெளியேறணும்ல சார்.
அதுதான் அவங்க சொல்றாங்க.
உண்மையான உண்மையான வந்து திராவிட ரத்தம் ஓடுச்சுன்னா அங்கே செல்லூர் ராஜுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஆர்வி உதயகுமாரும் செல்லூர் ராஜு ரெண்டு பேருமே வெளியேறி இருக்கணும்ல சார் அங்கேருந்து. எப்போ உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் போனது தப்பு, போயிட்டீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்துகிறாங்கன்னா அப்புறம் நீங்கள் போயிட்டு வந்துட்டு வந்து கண்டனம் தெரிவிச்சிங்கன்னா என்ன எப்படி? ஒரு வீட்டில் வந்து பிடிக்காத ஒரு அவமரியா அவமரியாதை பண்ண வீட்டில் போயிட்டு நீங்கள் போய் உட்காந்து சாப்பிட்றீங்க, விருந்தே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா விரல விட்டு நான் வாந்தி எடுத்துட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்குது நீங்கள் சொல்கிறது.
அவங்க அதான் சொல்றாங்க, அவங்க சொந்த விருப்பத்தின் பேர்ல போறாங்க.
அதான் சார், நீங்கள் கூப்பிட்டீங்க, விருந்து வச்சிங்க, நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் வெளியில் வந்து வாயில் விரல விட்டு வாந்தி எடுத்து நாங்கள் வந்து அந்த உணவை வெளியே எடுத்துட்டோன்ற மாதிரிலாம் இருக்குது. சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இல்லைன்னா டைஜஷனுக்கு நாங்கள் மாத்திரை சாப்பிட்டோம் சொல்லுவீங்களா? நீங்கள் போனதே தப்புன்ற நான் அங்கே போயிட்டு இருக்கேன்னா அப்புறம் கண்டனம் என்ன கண்டனம் தெரிவிப்பீங்க? யாருக்கு கண்டனம் தெரிவிப்பீங்க?
பிஜேபிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆ இதெல்லாம் பேச்சா சார்? இதெல்லாம் என்னைக்கு அதுதான் இங்கே வந்து இப்போ இப்போ புரிஞ்சுங்களா சார்? இந்த இடத்துல நல்லா கவனிங்க, கூட்டணி வந்து ஜெல்லாகலை. இப்போ இந்த மாதிரிலாம் உரசல் நடந்துட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றா பதவிக்காகவும் ரெய்டு கீடு இடி ரெய்டு வரப்போது சொல்லிட்டு நீங்கள் கூட்டணி போடலாம். கீழே அந்த கிராஸ் ரூட் லெவல் இருக்குல்ல தொண்டர்கள், அவங்க ஜெல்லாக மாட்டான். அவங்களாம் இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. அப்படி தானே சார் அந்த கட்சியோட குரோத், அப்படி தானே சார். பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இங்கே வந்து அந்த மக்கள் அந்த அந்த வளர்ச்சி அதுதானே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரோத்து. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அப்படியே வந்துட மாட்டாங்க. இப்போ நீங்கள் அந்த மான அவங்களோட கூட்டணி வச்சதுலேயே இன்னும் ஜெல் ஆகலை, தொண்டர்கள் ஜெல் ஆகலை. இப்போ கூட நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள், அதிமுக தொண்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வந்து பிஜேபி கூட்டணி இருந்தால் வாக்களிக்க மாட்டான். இதுதான் உண்மை. நீங்கள் என்ன தான் திமுக எதிர்ப்பு இருந்தால் கூட பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டான். பிஜேபி தொண்டர் வாக்களித்தா என்ன வாக்களினா சார், அங்கே தொண்டர்களே இல்லைல்ல சார். நீங்கள் இந்த ஒரு பத்தாயிரம் பேர் வந்து சேர் போட்டு ஃபுல்லாகிடுச்சுன்னா நீங்கள் நினைக்கிறீங்க அப்பா பிரம்மாண்டமாக அந்த இப்போ எல்லாம் அந்த கேமரா ட்ரிக் பயங்கரமாக காட்டுறான். விஜய்க்கும் காட்டுறான், விசிகாவுக்கும் காட்டுறான், பாட்டாளி மக்கள் கட்சி கலந்துலாம் காட்டுறான். எங்கேருந்து தான் இந்த கூட்டம் இருக்குன்னா இப்போ கேமரா ட்ரிக்கில் உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக அப்படி பிரம்மாண்டமாக காட்டுறான். எல்லா கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த கட்சி போ வந்து போட்டிட்டாலும் தொண்டர்களே இல்லாத கட்சி, லெட்டர் பேட் கட்சியாக இருந்தால் கூட காட்டுவானுங்க போல இருக்குது பிரம்மாண்டமாக. ஸோ அதனால் ஒரு பத்தாயிரம் பேரை கொண்டு வந்து ஒரு அரங்கத்துக்குள்ளே அடைச்சி அதனால ஒன்றும் ஆகிட போதில்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை கோடி பேரில் கிட்டத்தட்ட நாலரை கோடி பேர், நாலு கோடிக்கு மேலே வந்து வாக்காளர்கள். அதனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மாண்டத்தை வேணால் சும்மா இந்த ஒரு மாநாடு நாங்களும் நடத்தணுன்றதுக்காக சொல்கிறாங்களே தவிர அங்கே உட்காந்துருந்தவங்க ஏதாவது இங்கே பவன் கல்யாணம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பிரதான பெரிய தலைவராக இருக்கார். இது எப்படி இருக்கு பாருங்க, இதுலேயே விளங்காதுன்னு தெரிஞ்சிச்சு. ஏன் யோகி வரல, ஏன் அமித்ஷா வரல, ஏன் வந்து அந்த ஒரு மோடி வரல? ஸோ இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இங்கே முருகர் மாநாட்டில் இவங்க வந்து கலந்துட்டாங்கன்னா அங்கே போனாங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் சொல்ல முடியாது. அதுதான் சொல்கிறது, அவங்கவுங்க ஊரில் இருக்கிற அந்த டீயை அவங்கவுங்க ஆற்றிக்கணும். அங்கே அந்த டீயை வந்து இங்கே ஆற்றக்கூடாது.
ப்ளூ சட்டை மாறன் அதான் சொல்லியிருக்காரு.
அதுதான் சொல்கிறேன், அவங்க ஊரில் ஆற்றிக்கணும். பவன் பவன் கல்யாண் வந்து அவங்க ஊரில் ஆற்றிக்கணும். இங்கே சரியாக இன்னும் கவுண்டர் கொடுக்கல, கவுண்டர் கொடுக்க வேணான்றது ஒரு தகவல் இருக்குது. பவன் கல்யாணுக்கு வந்து திமுக தரப்பில் பெரிய தலைவர்கள் யாரும் பெருசாக கொடுக்காதீங்க, ஒரே ஒரு அமைச்சர்கிட்ட வச்சு அவருக்கு பதில் கொடுங்க. அதுதான் சேகர் பாபு பதில் கொடுத்துருக்காரு. பெரிய ஆள் ஆக்கக்கூடாது, இங்கே தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து அவர் மனசுக்குள்ளே எனக்கு இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னார், பதிவு பண்ணுறீங்க, அது நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. இதுக்கு முன்னாடி கலந்துக்கிட்ட ஒரு மீட்டிங்கில் அவர் பேசுகிறாரு. யார் இவர் பேசுகிறாரு? பவன் கல்யாண் பேசுகிறாரு. இங்கே வந்து ஐம்பது லட்சம் பேர் வந்து தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க, தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்க ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அது என்ன கணக்குன்னு தெரில. ஐம்பது லட்சம் பேர்னா நான் சொல்கிறது கணக்குன்னா வாக்களிக்கிற சொல்கிறேன். ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க தெலுங்கு பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிற வாக்காளர்கள் ஐம்பது லட்சம் பேர். அந்த ஓட்டு அப்படியே வந்து திமுகவுக்கு போகுது. வாக்காளர்களை மட்டும் ஐம்பது லட்சம் அவர் கணக்கு எடுத்திருக்காரு. இது எது எந்த மாதிரியான வார்த்தை இது? அந்த ஐம்பது லட்சம் வாக்காளர்களுடைய வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அறுவடை அதை வந்து எடுத்துடுறாங்க அந்த ஓட்டை.
இதை வந்து ஒரு முருகர் அதாவது முருகர் மாநாட்டை நடத்தக்கூடிய நான் அதில் வந்து கலந்துக்கிட்ட ஒரு சீஃப் கெஸ்ட்டு பவன் கல்யாண் சொன்னது போன போன கூட்டத்தில் போன கூட்டத்தில் அது இங்கே தமிழ்நாட்டில் சொன்னது தான், அங்கே ஆந்திராவில் கூட சொல்ல, தமிழ்நாட்டில் சொன்னது தான். ஐம்பது லட்சம் வந்து தெலுங்கு பேசக்கூடிய வாக்காளர்களை வந்து வாக்குகளை வந்து திமுக அப்படியே லம்சமாக வாங்கிடுறாங்க. இது ஏதோ ஒரு புள்ளி விவரம் எடுத்திருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த பவன் கல்யாணை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்னு கேட்டால் பவன் கல்யாணம் வந்து இங்கே பேசினா தெலுங்கர்லாம் ஓட்டு போயிடுவான். அது கொஞ்சமாச்சும் அறிவு வேணுமா இல்லை? இங்கே தாயா பிள்ளையா பழகியாச்சு. இங்கே தெலுங்கு பேசுகிறவங்க கூட இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே தெலுங்கு பேசுவாங்க சார். சில நேரங்களில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே தெலுங்கு இல்லை, தமிழ் தான் பேசுகிறாங்க. இங்கே பொண்ணு கொடுத்து பொண்ணுலாம் எடுத்துகிட்டு இருக்கிறான். இந்த பருப்பு இங்கே வந்து பவன் கல்யாண் பருப்பு இங்கே வேகாது. இங்கே பல பேர் தாயாக பிள்ளையாக பழகிட்டு இருக்கிறான். நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் தமிழ் தெலுங்குன்னு சொல்லிட்டு. இங்கே கர்நாடகாவில் பண்ணுற மாதிரிலாம் இங்கே பண்ண முடியாது. காலம் இதெல்லாம் பழைய தோசையை சுட்டுன்னு இருக்கிறாரு கேட்டால் பு புளிச்சி மாவை வந்து ஊற்றி இங்கே தோசை சுட்டுன்னு இருக்கிறாரு பவன் கல்யாண். ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவர் தனியாக வந்து அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறார். ஐம்பது லட்சம் பேர் வாக்காளர்கள் வந்து திமுக வாக்களிக்கிறாங்க. அதுக்கு முந்தின ஒரு மாநாட்டில் வந்து கேட்டிங்கன்னா உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர்னு அப்படின்னு பேசினார். அப்போ இங்கே கலகத்தை ஏற்படுத்தணுன்ற நோக்கம்தான். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்துடுறீங்க. இதே வந்து எல்முருகன் ஞாபகம் வச்சுங்க, ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறாங்க அவர்கிட்ட. நான் நினைக்கிறேன் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நினைக்கிறேன். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. என்ன சொன்னார் பதில் சொல்ல தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். பதில்னா ஒரு கேள்விக்கு பதில் அமைச்சர் தெரியும், மத்திய அமைச்சர் கேள்வி கேட்டால் பதில் என்ன சொன்னார் கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் பத்திரிகையாளர்கிட்ட ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், அது என்ன பதில்? அன்றைக்கி சொல்ல வேண்டியதானே, ஓ முருகா ஓ முருகா ஓ முருகான்னு சொல்ல வேண்டியதானே. எனக்கு தெரிஞ்சு இதனால ஒன்றும் கிடையாது சார். இந்த திமுக கூட்டணிக்கு எந்த சேதாரமும் இருக்காது. அதில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் கூட சேதாரம் ஏற்படாது. அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் இருக்கார்ல, ஒரே ஒரு தொகுதி வாங்கி ஜெயிக்கிறவர், அவருக்கு கூட இவங்க சேதாரத்தை ஏற்படுத்த முடியாதுன்ற அந்த பிஜேபி.
ஏடிஎம்கே இந்த ஆமா
அப்போ பார்த்துங்க நீங்கள்
ஏடிஎம்கே சொல்லும் போது அந்த அறிக்கையில திமுகவையும் திட்டி தான் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அந்த அறிக்கையே அப்படிதான் இருக்கு கலந்து.
சார். இவங்க பிளானே என்ன சார்? நீங்கள் நான் கேட்குற முருகர் மாநாடு தானே, நீங்கள் யாரை பற்றி பேசணும்? முருகர் பெருமையை பற்றி தானே பேசணும். அங்கே போய் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருமையை பேசிட்டு இருக்கீங்க, பெருமையை குறைச்சி பேசிகிட்டு இருக்கீங்க. எப்படி இருந்தாலும் ஒன்று தானே. யாரை யாரை பற்றி பேசணும்? நீங்கள் பேசுறது முருகர்னா முருகருடைய வந்து இப்போ வந்து அவருடைய க முருகர் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை நீங்கள் பேசலாம். அவர் பழத்துக்காக சண்டை போட்டது, அறுபடை வீடு எப்படி உருவாச்சு, ஸோ இதையெல்லாம் வந்து நீங்கள் பேசணும். அங்கே வந்து நீங்கள் அரசியல் பேசுகிறீங்க, அங்கே வந்து ஸ்டாலினை பேசிகிட்டு இருக்கீங்க.
ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
சொல்லுங்கள் நீங்கள் திமுகவுடைய வந்து பராக்கிரமங்களை பேசிகிட்டு இருக்கீங்க. அரசியல் பேசலாமா சார்? ஆண்டவர் மாநாடு தானே அது. ஆண்டவர் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள்பவர்களை ஆள்றவங்களை வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, கரெக்ட் தானே?
அவங்க அரசியல்வாதி தானே.
அதுதான் நான் சொல்கிறேன். முருகர் நீங்கள் அரசியல்வாதியாக பார்க்குறீங்க. ஏற்கனவே திருவள்ளுவர் ஆக்குனீங்க காவி காவி கட்டி, முருகரே ஒத்துக்க மாட்டார். அதனால தான் நான் மீண்டும் நான் ஆரம்பித்த இடத்துக்கே நான் வரேன். முருகரே பகுத்தறிவு கடவுள், முருகரே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி காவலர். இப்போ இப்போ இவங்க பொழப்பு இப்படி தான் ஆகிட்டு இருக்குது.
அங்க பெரிய விழாவா
இந்த சங்கி வந்து இந்த சங்கிய சங்கி நபர்கள் எல்லாருமே சொல்கிறேன். இப்போ அவங்க இவனுக்கு இப்போதைக்கு என்ன கேட்டால் ஊர் ஊருக்கு ஒரு சாமி எடுத்துங்க. இப்போ மாவட்டம் தோறும் எடுப்பாங்க. இப்போது பவன் கல்யாணம் கொண்டு போயிட்டு வந்து தென் மாவட்டங்களை இறக்கி வேறு ஏதாவது உள்ளுக்குள்ளே இன்டீரியராக போயிட்டாச்சுன்னா அங்கே உள்ள ஐயனார் சாமி இல்லை சுடலமட சாமி கருப்பண்ண சாமி கூட எடுத்து அதை கூட பேசுவாங்க. எல்லாரையும் அரசியல்வாதி ஆக்கிடுங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையில் வந்து கரை வெட்டி கட்டி பாஜக கரை வெட்டி கட்டி கையில் வந்து தாமரை கொடுத்துருங்க. கேவலமாக இல்லை இது. இங்கே இந்த மண்ணில் வேகாது சார். பவன் கல்யாணுடைய பருப்பு இங்கே வேகாது. இங்கே வந்து பிளவுபடுத்த முடியாதுன்ற நீங்கள் உங்கள் இதெல்லாம் அங்கே வச்சுக்கணும். எந்தெந்த ஊருக்கு போகிறீங்களோ அங்கே வச்சுக்கணும். நீ ஒரே ஒரு லட்டு விஷயத்தில் நீ என்னென்ன பண்ண, நீ அவன் ஏதோ பேச்சுவாக்கில் கார்த்தி வந்து என்ன சொல்கிறாப்புல லட்டு விஷயம் பேசிட்டார் ஏதோ ஒரு, அதுக்கு நீங்கள் எப்படி கொந்தளிச்சிங்க? இங்கே சரியான பதிலடி கிடைக்கும். ஆனால் அவங்கெல்லாம் பேசலை, அவங்களாம் அமைதியாக இருக்கிறாங்க. திமுகவில் இதுக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்கிறாங்க. அவங்க வந்து அமைதியாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கும்பல் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, தமிழ் தேசியத்தை சார்ந்தவங்களாம் என்ன கேட்டால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இவனெல்லாம் பேசி பெரிய ஆளாகக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்க. இது உண்மை நான் சொல்கிறது. ஒருத்தனை பற்றி ரொம்ப பேசுனா அவன் வந்து பெரிய ஆளாகிடுவான் சார். அவனை விட்டுறணும் பேசாமல். அவன் பார்க்குறான் வந்து நம்ம வந்து பக்கத்து ஸ்டேட்லேருந்து வந்திருக்கிறோம், இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டம் இருக்குதுன்னு. பத்தாயிரம் பேர் ஒரு பெரிய கூட்டமே கிடையாது. அங்கே அண்ணாமலைக்காக வந்து வந்து ஒரு பாதி பேர் வந்திருப்பான். அண்ணாமலை என்ன சொல்கிறார், அது மாதிரி அங்கே இந்த சங்கி நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா, சங்கிகள் நிறைய பேர் இருந்தாங்கல்ல, அந்த சாமியாருங்களாம் இருந்தாங்கல்ல, சரிங்களா? அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சகாக்கள், அவங்களுடைய ஆத ஆதரவாளர்கள், இப்போ தமிழ் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு ஐநூறு பேர், இப்படி ஐநூறு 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 வந்து கேட்டால் ஒரு பத்தாயிரம் பேர் வந்துடுவான் சார். இருக்கிற சேரெல்லாம் ஃபுல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்களாம் எங்கேருந்து வந்திருக்கிறாங்க, யார் யார் ஆட்கள். இதை வச்செல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பிரம்மாண்ட கூட்டமாயிடுச்சு. இதுக்கே நயினார் நாகேந்திரன் நாக்கு தள்ள தள்ள விளம்பரம் கொடுத்துருந்தார் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? நயினார் நாகேந்திரன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் கொடுத்துனே இருந்தார். முருகர் மாநாடு, முருகர் மாநாடு, முருகர் மாநாடு.
ஆ போற பேட்டியெல்லாம் அதான் சொல்லுவாரு.
ஒரு விஷயத்தில் சந்தோஷம் நமக்கு. நீங்கள் எப்படி வழிக்கு வந்தீங்க பார்த்தீங்களா? இங்கே ஜெய் ஸ்ரீராம் பருப்பு வேவலை, கரெக்டாக சார்? நீங்கள் எங்ககிட்டே வந்துட்டீங்க பார்த்தீங்களா? இது முருகரை தூக்க வச்சிட்டோம்ல கையில், தமிழர் கடவுள். ஆனால் தூக்குறது யார்? எல்லாமே சங்கிகள். பவன் கல்யாண் பக்கா சங்கி. ஆனால் இதுவே வெற்றி தானே, இதுவே தமிழர்கள் கிடைச்ச வெற்றி. நீங்கள் இங்கே ஜெய் ஸ்ரீராம் சொல்லாமல் முருகர் கையில் நீங்களே எடுத்தீங்கல்ல, அப்படியே ஒரு பத்து கோயில் கட்டி விடுங்கன்ற நான். இதான் சண்டை. நீங்கள் தான் வந்து ஆந்திராவிலேருந்து பவன் கல்யாணம் எடுத்து ச சவால் விடலாம். பவன் கல்யாண் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோயில் கட்டுறதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேசி ஒரு பத்து கோயில் கட்டுங்க, அது செய்யுங்க. மாநாடு நடத்துறீங்களே நீங்கள், இதுவே பெரிய தோல்வி சார். உண்மையாக நீங்கள் ரொம்ப நுண்ணோக்கி பார்த்தீங்கன்னா பிஜேபி அரசியலில் ஒரு சர்க்கிள் இது. நீங்கள் வந்து தமிழர் கடவுள் முருகர் நீங்கள் வந்து தூக்கி பிடிக்கிறீங்க தெரியுங்களா? அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்டில் நீங்கள் அடி வாங்குவீங்க. ஏன்னா இவனுங்க ஊர் ஊருக்கு போயிட்டீங்க, இங்கே ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவானுங்க, இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை வந்து அங்கே தமிழ்நாட்டில் போய் மாற்றுறாங்கன்னு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த மாதிரி ஆம்பா அந்த ஜனங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராமை ஏற்றுக்க மாட்டாங்க.
நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் வந்து உங்களுடைய கோஷம் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம். இங்கே வந்து அந்த அந்த வாய்ஸ் மாறுதுன்னா அதுவே தமிழர்களுக்கு கிடைச்ச வெற்றி சார். இது பவன் கல்யாண் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொன்ன வாயால் இன்றைக்கி வந்து ஓம் முருகான்னு சொல்ல வச்சது எது? இந்த தமிழர் மண்ணு தான். அதை தான் சொல்கிறேன், இங்கே தமிழர் மண் பகுத்தறிவு மண். நீங்கள் பெரியார் மண்ணுன்னா சொல்லுங்கள், நீங்கள் என்னன்னா சொல்லிக்கோங்க, அது வந்து நீங்கள் எதிர்ப்பு காட்டுங்க. நான் சொல்கிறேன் இது பகுத்தறிவு மண். பெரியாருக்கு முன்னாடி பகுத்தறிவு பேசுகிற மண் இது. தமிழருடைய அடையாளமே இதுதான். ஸோ தமிழர் மண்ணே வந்து பகுத்தறிவு மண். ஸோ அதனால் நீங்கள் இந்த பக்தி வேஷம் போட்டு இந்த மக்களெல்லாம் வந்து ம மடைமாற்றம் செய்ய முடியாதுன்றது என்னுடைய கருத்து.
சுருக்கமா இந்த கூட்டணி உடைகிறதா உங்க கருத்து?
கூட்டணி எனக்கு தெரிஞ்சு கேட்டால் இது வந்து ஜெல்லாகலை சார். கூட்டணி உடஞ்சா என்ன? நான் என்ன சொன்னேன், நீ வயசுக்கு வந்தா என்ன வரலண்ணா, நீங்கள் கூட்டணி ஜெல்லாகலை, அது அப்பட்டமாக வெளிப்படையாக தெரியுது. எப்போ அமித்ஷா வந்து இங்கே வந்து பேசிட்டு போனது, ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இந்த இந்த மாநாடு அமித்ஷா வந்து பேசிட்டு போனது கூட்டணி அரசுன்னு சொன்னார். இந்த கூட்டணி அரசை ஆமாம் கூட்டணி அரசு சொல்லிட்டு ஏடிஎம்கே சொல்லவே இல்லை. ஏடிஎம்கே எடப்பாடி தலைமையில் கூட்டணி தான் சொல்லுது, அவர் தான் தலைவர்னு சொல்லிட்டார். ஆனால் வந்து கூட்டணி அரசுன்னு சொல்றாரு. அண்ணாமலை அதிமேதாவி என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி பாஜக ஆட்சி அமைக்கும். எப்படி அதிமுக கூட்டணி வச்சுட்டு பாஜக ஆட்சி அமைக்கும்? ஒன்று அடிப்படை அறிவு, அரசியல் அறிவு இருக்கணும். ஒன்று நாங்கள் தனித்து நிற்கிறோம், பாஜக ஆட்சி அமைக்குது அப்படின்னு சொன்னால் அதை எடுத்துக்கலாம். அதிமுக கூட்டணி இருக்கிற பாஜக வந்து எப்படி தனி தனித்து ஆட்சி அமைக்கும், பாஜக ஆட்சி அமைக்கும்? அவர் ஒரு அதிமேதாவி அங்கே. அப்போ அதிலே தெரிஞ்சு போச்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உஷ்ணமாயிடுச்சு ஏடிஎம்கேல. வேறு சூழ்நிலை கைதி மாதிரி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட. அதுதான் அவங்க மொத்தம் கூட்டணி ஜெல்லாகலை. நீங்கள் கூட்டணி உடஞ்சா என்ன, உடையினா கூட்டணி ஜெல்லாகலனாலே அது ப்ளஸ் தான் சார். இன்னை சார் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்கிறேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் நான் சப்போர்ட்டாக தான் பேசுகிறேன். இன்னைக்கு தினத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் வலிமையாக இருக்குது கூட்டணி. நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க, நம்ம சார்பாக பேசவே இல்லை. தொண்ணூத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து வாக்குறுதிகள் நிறைவேற்றவே இல்லை. யார் சொல்கிறது? யார்? சண்முகம், கம்யூனிஸ்ட். ஆனால் கூட்டணியில் தொடர்போம். இன்னொரு அண்ணன் நம்ம விசிகா தலைவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூடுதல் இடங்கள் கேட்டு கேட்போம், தரலன்னா கொடுக்குற சீட்டை வாங்கிப்போம், கூட்டணியில் இருப்போம். வைகோ அவருக்கு தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீட்டு எம்பி சீட்டு கூட அவர் கொடுக்கல. ஆனால் நாங்கள் வந்து கூடுதலாக சீட்டு கேட்போம், ஆனால் கூட்டணியில் தான் இருப்போம், கொடுக்கறதும் வாங்கிப்பாங்க. வேல்முருகனும் இருக்கிறார். வேல்முருகனும் வந்து சார் கேட்டால் வந்து ஒன்று கொடுத்தாலும் சரி கேட்டால் வந்து அவர் அவர் ஒன்று கொடுத்தாலும் இருப்பார், இப்போ ரெண்டு கூட கேட்பாங்கிறார். ஆனால் கூட்டணி இருக்கும். ஆக கொள்கை சார்ந்த கூட்டணியாக இருக்குது. வேல்முருகன் கடந்த காலத்தில் சட்டமன்றத்தை சண்டை போட்டதுலாம் உங்களுக்கு தெரியும். அது தொகுதி மக்களுக்காக சண்டை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தனிப்பட்ட முறை சண்டை கிடையாது. ஆனால் கூட்டணியில் உறுதியாக இருக்கிறாங்க. அங்கே நிலைமை என்னன்னு பாருங்கள். கூட்டணியில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படி தான் இருக்குது. கூட்டணியில் இருக்கிறாங்க, அங்கே எதுவும் ஜெல்லாகலை. இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல கோரிக்கைகள் பெண்டிங்கில் கூட இருக்குது. ஆனால் நாங்கள் கூட்டணி வெளியே போக மாட்டோம், ஸ்ட்ராங்க. இது இதில் கமலஹாசன் கூடுதலாக போய் சேர்ந்துட்டார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டணிக்கு யார் வருவாங்க? நாட்கள் இருக்குது, மாதங்கள் இருக்குது. விஜய் வருவாரா, அவர் வருவாரா, இவர் வருவாரா? இருக்கிற பிஜேபியே அங்கே ஜெல்லா இல்லை. முரண்கள் இருக்குதுன்றதை வந்து பகிரங்கமாக தெரிவிக்கிறது தான் இந்த மாநாடு, முருகர் மாநாடு. எங்களுக்குள்ள முரண்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டு பேர் போய் கலந்துக்கிட்டாங்க, எங்களுக்கு அதுக்கு ச அவங்க சம்மந்தமே இல்லைன்னு ஒரு ஒரு கட்சி தலைமை சொல்கிறது எவ்வளோ பலவீனமாக இருக்குது. எடப்பாடி தலைமையிலான அந்த கட்சி வந்து பலவீனமாக இருக்குன்றதுக்கு இதுதான் ஒரு அடையாளம். உங்கள் ரெண்டு தலைவர்கள், அதுவும் முக்கியமானவங்க ரெண்டு பேருமே, ரெண்டு பேரும் நீங்கள் அங்கே போய் ப இருக்கிறீங்கன்னா அப்போது இது அவங்களுடைய சொந்த தனிப்பட்ட விருப்பம்னு சொன்னால் அப்போ எவ்வளோ பலவீனமாக இருக்குது. அப்போ கூட்டணி ஜெல்லாகல, கூட்டணி உடைய வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டணி ஜெல்லாமல் போனாலே முடிஞ்சிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இன்றைக்கி உள்ள தகவல் படி பார்த்தீங்கன்னா திமுக தான் சார் மீண்டும் ஆட்சி அமைக்குன்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம அந்த உண்மை பேசிதான் ஆகணும். திமுகவுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், தினம் ஒரு பிரச்சனை நடக்க தான் செய்யுது, தினம் ஒரு குற்றங்கள் நடக்கும் போதெல்லாம் நம்ம என்ன கேட்டால் என்னங்க இந்த ஆட்சி இருக்குது. ஒரு இன்னைக்கு உள்ள நிலைமை என்னன்னு கேட்டால், போக்குவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தொகுதியில் ஒரு புள்ள வந்து வந்து பைக்கிலேருந்து கீழே விழுந்து அம்மா ஓட்டிகிட்டு போகிறாங்க, விழுந்து பள்ளத்தில் பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்தில் ஏறி இறங்கும் போது விழுந்து தண்ணி லாரி அடிபட்டு செத்து போகுது. அதுக்கப்புறம் வந்து என்ன சார் கேட்டால் அந்த போக்குவரத்து ஆய்வாளர் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்குது? ஏன் எதுக்காக நடவடிக்கை எடுக்கிறேன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த சாலையில் வந்து போகிறதுக்கு அனுமதியே கிடையாது தண்ணி லாரி. ஸோ இது வந்து முதலமைச்சர் தொகுதியில் நடந்த விஷயம் சொல்கிறேன். அது மாதிரி இன்னும் பல வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அன்றாட பிரச்சனைகள் வந்து அன்றாட குற்ற நிகழ்வுகள் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதை தாண்டி வந்து கேட்டினா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்காக அப்படியே மாறி அந்த திமுக ஆட்சிக்கு எதிராக அப்படியே திரும்பி அதிமுக ஆதரிப்பாங்கன்னா கிடையாது. இன்றைக்கி வந்து ஆனாலும் வந்து கேட்டால் முப்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அவங்க ஓட்டு வாங்குற நிலைமையில தான் இருக்கிறாங்க. திமுக நாற்பது பர்சன்ட் இன்றைக்கி வச்சா கூட நாற்பது பர்சன்ட் ஓட்டு வாங்குற அளவுக்கு அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? உங்ககிட்ட இருக்க பலவீனம் தான் அங்கே பலம். ஒரு தவறு நடக்குது சார், கூட்டணி கட்சி தலைவராக இருக்கட்டும் யாருன்னா இருக்கட்டும் சார், சம என்னன்னா அதில் உண்மை அடிப்படை காரணன்றது மக்களுக்கு தெரியும், என்ன நடந்திருக்குன்றது மக்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்குது, முன்னாடி மாதிரி பிரிண்ட் மீடியா கிடையாது. அடுத்த நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட போய் சேருது. அப்போது ஒரு குற்ற நிகழ்வு நடக்குதுன்னா கூட்டணி கட்சி தலைவர் பண்ணாலும் பண்ணது பண்ணது அதுக்காக அரசியலுக்காக அரசியல் காரணமாக நீங்கள் பேச முடியாதுன்ற நான் சப்போர்ட் பண்ண முடியாது இல்லையா? இப்போ ஒரு குற்ற நிகழ்வு நடக்குதுன்னு கேட்டேன்னா அந்த குற்ற நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததுன்னா இதுதான் ஜெயலலிதா அரசியல். அங்கே வந்து அவங்க த தேவையில்லாமல் தலையிட மாட்டாங்க. அது வேணா கட்சியை விட்டு நீக்குவாங்க, அது வேணா செய்வாங்க. கட்சிக்காரன்றதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண முடியாதுல்ல. எந்த எந்த குற்ற நிகழ்வு இருந்தாலும் கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு தலைவர் அவருன்றதுனாலே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண முடியாதுல்ல.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார்.